மாலை வணக்கம், நான் அன்விக்ஷா. இன்றைய trending செய்திகள் இதோ. அதிமுக மாஜி நிர்வாகி ஏ.வி. ராஜூவின் கருத்தினால் கடந்த நான்கு நாட்களாக மன உளைச்சலில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள நடிகை த்ரிஷா, இதற்கு நஷ்ட ஈடு தர வேண்டும் எனவும், தன்னை பற்றி அவதூறு தொடர்பான செய்திகள் எந்தெந்த யூடியூப் சேனல்கள், பத்திரிகைகள் மற்றும் டிவிகளில் வந்ததோ அவை தடை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். தருமபுரி அருகே அரசு பேருந்தில் மாட்டிறைச்சி எடுத்துச் சென்ற பெண்ணை பாதி வழியில் இறக்கிவிட்ட அரசு பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீதி வழங்கப்படுவதை உறுதி செய்யவும், மேலும் மத அல்லது உணவு விருப்பங்களின் அடிப்படையில் பாகுபாடு அல்லது தவறாக நடத்தப்படும் செயல்களை தடுக்கவும் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பென்ட்லி கான்டினென்டல் ஜிடிசி ஸ்பீடு காரின் ஆடம்பர பரிசு அம்பானி குடும்பத்தின் செல்வச் செழிப்பை காட்டுவது மட்டுமல்லாமல் ராதிகா மெர்ச்சண்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டதையும் பாராட்டுவதையும் குறிக்கிறது. ராதிகா அவர்களின் மதிப்புமிக்க குடும்பத்தில் சேர தயாராகும் போது அம்பானி குடும்பத்தின் விருப்பத்தின் அடையாளமாக ராதிகா வரவேற்கப்படுகிறார். அத்தகைய ஆடம்பரமான பரிசை அம்பானிகள் தேர்ந்தெடுத்தது ராதிகா தனது வாழ்க்கையில் இந்த புதிய அத்தியாயத்தை தொடங்கும் போது ராதிகாவின் மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் உறுதி செய்வதற்கான அவர்களின் விருப்பத்தை பிரதிபலிக்கிறது. ஆந்திராவில் போலியான ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆரம்பத்தில் கருப்பு நிறத்தில் காணப்படும் இந்த போலி நோட்டுகள் சில ரசாயனங்கள் கலந்த பிறகு அதிசயமாக உண்மையான கரன்சி நோட்டுகளாக மாறுகின்றன. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சியில் இருக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியான தெலுங்கு தேசம் கட்சியின் சின்னங்கள் அடங்கிய கருத்தடை பாக்கெட்டுகள் இரு அரசியல் கோஷ்டிகளின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மத்தியில் பரவி வருவதாக கூறப்படுகிறது. பொதுவாக பாதுகாப்பான பாலியல் நடைமுறைகளுக்கு பயன்படுத்தப்படும் இந்த பொருட்களின் விநியோகம் அசாதாரண பிராண்டிங் தேர்வு காரணமாக புருவங்களை உயர்த்தியது மற்றும் சர்ச்சையை தூண்டியது. இதுபோன்ற தனிப்பட்ட பொருட்களில் கட்சி சின்னங்கள் இருப்பது பல்வேறு தரப்பிலிருந்து விமர்சனத்தை ஈர்த்துள்ளது. பாலியல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களுடன் அரசியல் தொடர்புகளை இணைப்பது சரியானதா என்று பலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். மத்திய அரசு வெளியிட்டுள்ள தரவுகளின்படி ஆண்டு வருமானம் ஒரு ரூபாய் லட்சத்துக்கு மேல் சம்பாதிக்கும் பெண்களின் எண்ணிக்கையில் நாட்டிலேயே ஆந்திர பிரதேசம் முதலிடத்தில் உள்ளது. குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தில் பதிமூன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம் பெண்கள் இந்த பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்று தரவுகள் குறிப்பிடுகின்றன. இது பெண்களின் பொருளாதார மேம்பாடு மற்றும் நிதி சுதந்திரத்தில் மாநிலத்தின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை காட்டுகிறது. இந்த புள்ளி விவரம் ஆந்திர பிரதேசத்தின் பொருளாதாரத்தின் முற்போக்கான தன்மையையும் பல்வேறு துறைகளில் பெண்கள் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகளையும் எடுத்துக்காட்டுகிறது.